அருமையான ஒரு வெஜிடேரியன் லஞ்ச் தாங்க பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை லஞ்ச் தான் பார்க்க போகிறோம். வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி ஒரு சிம்பிளான லஞ்ச் பார்க்கலாம் வாங்க. குட்டி சொரக்காய் இருக்குங்க, 2 வாழைக்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சொரக்காயை போட்டு கூட்டு பண்ண போகிறேன். வாழைக்காயும் ஒரு உருளைக்கிழங்கும் போட்டு வறுவல் பண்ணலாங்க. இப்போ சொரக்காயை வந்து நல்லா கழுவிட்டு தோல்லாம் சீவிட்டு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து பாசிப்பருப்பு கொஞ்சம் போல் எடுத்து கழுவிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க சுரக்காயை போட்டு ஒரு 2 விசில் வச்சுக்கலாங்க. அது நல்லா எல்லாம் சேர்த்து நல்லா வெந்துடும். இந்த மாதிரி வச்சுனா டக்குன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் வாழைக்காயை நல்லா தோல் சீவிட்டு குட்டி குட்டியாக நல்லா உருண்டை உருண்டையாக நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். அதோடு வந்து கொஞ்சமாக உப்பு, காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாத்தூள். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா பசங்களுக்கு சூப்பராக பிடிக்குங்க. டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லாட்டி பூண்டு மட்டும் நச்சு போட்டுக்கலாம், அதுவும் நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டுடலாம். அது கொஞ்சம் நேரம் ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் அதை வறுத்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே கொஞ்சமாக சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம்னா அந்த உப்பெல்லாம் போட்டதுனால அது கொஞ்சம் டக்குன்னு வந்து தண்ணி விடும். அதனால் ஊற்றிட்டு டக்குன்னு அப்படியே மூடிடணும். மூடிட்டு அப்படியே நல்லா கிண்டி விட்டு சிம்மில் வச்சு விட்டு நம்ம அப்படியே கிண்டி கிண்டி விட்டோம்னா நல்லா ரோஸ்ட் ஆயிருங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இன்னும் நல்லா அது அப்படியே தனித்தனியாக நல்லா சூப்பராக ரோஸ்ட் ஆயிரும். பாருங்கள், ஓரளவு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் வந்து இந்த உருளைக்கிழங்குலாம் இன்னும் வேகலை. வாழைக்காய் டக்குன்னு வெந்துச்சு, உருளைக்கிழங்கு மட்டும் வேகலை. இப்போ அதுக்கு சரியாயிரும் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி ரோஸ்ட் ஆகி வந்துங்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கூட்டுக்கு தாளிச்சுக்கலாங்க. எப்போதும் போல் தான் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக ஜீரகம் போட்டிருக்கேன். அப்புறம் வரமிளகா, கொஞ்சம் பெருங்காயத்தூள், பட்டை மிளகா, இது கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டிருக்கேன். இந்த தடவை வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றலை, இந்த தடவை வந்து தேங்காய் திருவி போட்டிருக்கேன். இது சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க பருப்பு, சொரக்காய் எல்லாத்தையும் சேர்த்து இதோட ஊற்றிட்டோன்னா அவ்வளோதாங்க. சூப்பராக ஒரு கொதி வந்துச்சுன்னா மேலே கொத்தமல்லி தூவி ஊற்றி இறக்குனோம்னா சொரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ரொம்ப திக்காலாம் வைக்கல, ஏன்னா இதுதான் சாதத்துலேயே ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். நான் வேறு தனியாக குழம்புலாம் எதுவும் வைக்கலங்க. இதுதான் பண்ணியிருக்கனால நம்ம சாதத்தில் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இந்த அளவு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, அருமையான சுரக்காய் கூட்டும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சுட சுட சாதம், சுரக்காய் கூட்டு, உருளைக்கிழங்கு வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.